Welcome to Sai Tex. இன்னைக்கு நான் கட்டியிருக்கிற இந்த கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போறோம். சுங்குடி காட்டன் saree கலெக்ஷன்ல ஒரு ஆஃப் அண்ட் ஆஃப் மாதிரி இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன்ஸ், சூப்பரான கலெக்ஷன்ஸ் நம்ம சாய் டெக்ஸ்ல ஃபர்ஸ்ட் டைம் கொண்டு வந்திருக்கோம். இதுல நிறைய கலர்ஸோட கொண்டு வந்திருக்கோம். வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட தரப்போறோம். ஸோ இதெல்லாம் என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் தொடர்ந்து பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம Sai Tex சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ்ல உங்களுக்கு நோட்டிபிகேஷனா கிடைச்சிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இன்னைக்கு நாம சுங்குடி காட்டன் சாரியில ஒரு நியூ கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த கலெக்ஷன்ஸ் பாத்தீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங்கோட தரப்போறோம். நிறைய கலர்ஸ் சார்ட்டோட கொண்டு வந்திருக்கோங்க. இதெல்லாம் எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இன்னைக்கு நாம சுங்குடி காட்டன் சாரிலேயே ஒரு நியூ கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போறோம். இது பாத்தீங்கன்னா நான் கட்டியிருக்கிற இதே கலெக்ஷன்ஸ் நான் வியர் பண்ணியிருக்கேன் பாருங்க. ஸோ இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆஃப் அண்ட் ஆஃப் வரும். டபுள் சைடுமே வந்து ஆஃப் அண்ட் ஆஃப் வரும். சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ், நியூ கலெக்ஷன்ஸ். ஸோ உங்களுக்கு மெட்டீரியல் பியூர் காட்டன்ல கொண்டு வந்திருக்கோம். டபுள் சைடுமே பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு டிசைன் வருது. கான்ட்ராஸ்ட் கலர்ல பாந்தினி வச்சு கொண்டு வந்திருக்கோங்க. டபுள் சைடுமே இந்த மாதிரி ஒரு ஸ்மால் கோல்டன் ஜரி பார்டருமே வச்சு வந்திருக்கு. ஸோ சாரி உள்ள பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பெரிய பாந்தினி, இந்த குட்டி குட்டி பாந்தினியுமே வச்சு வந்திருக்கு. மேங்கோ மோத்திஸும் வச்சிருக்குங்க. ரொம்ப ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ், யூனிக்கான கலெக்ஷன்ஸ் ஃபர்ஸ்ட் டைம் கொண்டு வந்திருக்கோம். ஸோ வீடியோ பார்த்தோன்னே ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. சாரியோட ஃபுல் வியூ பாருங்க, உங்களுக்கு இந்த மாதிரி வருது. பல்லு போர்ஷன் உங்களுக்கு இந்த மாதிரி சீர் பல்லுல வரும். சுங்குடி காட்டன்ல வர அதே மாதிரி சீர் பல்லுல பாந்தினி இந்த முடிச்சு போட்டு வந்திருக்கோங்க. சாரி பாத்தீங்கன்னா உங்களுக்கு 5.5 மீட்டர் இருக்குங்க. Without blouse collection, without blouse collections. சாரியோட ரேட் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம கொண்டு வந்திருக்கிறதுனால இந்த சாரி பாத்தீங்கன்னா 499, 499. எந்த சாரி வேணுமோ ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்களா. 2 சாரிக்கு மேல எடுக்கும் போது ஃப்ரீ ஷிப்பிங்ல எடுத்துக்கலாம். பிஸ்தா கிரீன் வித் ஒரு ஒயின் கலர் காம்பினேஷனோட இருக்குங்க. ஸோ இந்த சாரி உள்ள பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு கிராஸ் லைன்ல டிசைன் வச்சு வந்திருக்கு. சாரி ஃபுல்லுமே இந்த மாதிரி பாந்தினி டிசைனுமே கொடுத்துருக்காங்க. டபுள் சைடுமே ஆஃப் அண்ட் ஆஃப்ல கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு டபுள் சைடுமே பெரிய ஒரு கான்ட்ராஸ்ட் கலர்லயும் சென்டர்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிஸ்தா கிரீன்லயும் கொடுத்துருக்கோம். ஸோ இது வந்து ஒரு குட்டி பார்டர் வச்சு வந்திருக்குங்க. இந்த பார்டர்ல பாத்தீங்கன்னா மோஸ்ட்லி உருவமே இருக்காது. உருவம் இல்லாதவங்க தாராளமா நீங்க வந்து வாங்கிக்கலாம். பியூர் காட்டன்ல கொண்டு வந்திருக்கோம், சுங்குடி காட்டன்ல. ஸோ நியூ கலெக்ஷன்ஸ் நம்ம Sai Texல ஃபர்ஸ்ட் டைம் இந்த கலெக்ஷன்ஸ் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். வித்தவுட் பிளவுஸ் கலெக்ஷன்ஸ்ங்க. சாரி பார்த்தீங்கன்னா 5.5 மீட்டர் இருக்கும். எந்த சாரி வேணுமோ ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீன்ல இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. சாரியோட ரேட் 499. 2 சாரி எடுக்கும் போது ஃப்ரீ ஷிப்பிங் வரும். இது பார்த்தீங்கன்னா இந்த சாரி தான் நான் கட்டியிருக்கேன் பாருங்க. ரொம்ப சூப்பரா இருக்கு. மெட்டீரியல் உங்களுக்கு வந்து ஒரு வாஷ் பண்ணீங்கன்னா கொஞ்சம் சாஃப்ட் ஆயிடும். அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ் பியூர் காட்டன்ல கொண்டு வந்திருக்கோங்க. Off and off collection.
ஸோ உங்களுக்கு பிஸ்கெட் கலர் வித் ஒரு ஒயின் கலர் காம்பினேஷனோட ஒரு ஸ்மால் ஜரி பார்டர் வச்சு கொண்டு வந்திருக்கோங்க. ஜரியில பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேங்கோ டிசைன் வச்சு வந்திருக்கு. சாரி உள்ள ஃபுல்லுமே இந்த பாந்தினி டிசைனுமே வச்சு வந்திருக்குங்க. சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ். இதோட ரேட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெளியில 650க்கு மேலே சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம Sai Texல பார்த்தீங்கன்னா 499க்கு கொடுக்குறோங்க. சுங்குடி காட்டன் saree 499. 2 சாரிக்கு மேலே எடுக்கும் போது உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் வரும். கிரீன் வித் ஒரு எல்லோ கலர் காம்பினேஷனுங்க. சென்டர்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லோ கலர்ல மேங்கோ மோத்திஸ் வச்சு வந்திருக்கு. டபுள் சைடுமே உங்களுக்கு ஒரு கிரீன் பார்த்தீங்கன்னா இது ஒரு சூப்பரான கிரீன் கலர்ல இருக்கு. டிஃப்ரெண்டா இருக்கு இந்த கலர் காம்பினேஷன். ஸோ சாரில பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாந்தினி டிசைனுமே வச்சு வந்திருக்குங்க. நியூ கலெக்ஷன்ஸ், ஸோ டிமாண்டா இருக்கும். வீடியோ பார்த்த உடனே ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. லிமிடெட் ஸ்டாக், நம்ம எப்பவுமே ஸ்டார்டிங்ல லிமிடெட் ஸ்டாக் தான் கொண்டு வருவோம். அதை மாதிரி தான் இப்பவுமே கொண்டு வந்திருக்கோம். சூப்பரான ஒரு பல்லு போர்ஷன் பாருங்க, ரொம்ப அழகா இருக்கு. இது எல்லாமே நம்ம கையிலேயே முடிச்சு போட்டு கொண்டு வர ஒரு கலெக்ஷனுங்க. சாரியோட ரேட் 499 மட்டும்தான். எந்த சாரி வேணுமோ ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். சிங்கிள் சாரியா எடுக்கும் போது உங்களுக்கு ஷிப்பிங் வரும். 2 சாரிக்கு மேலே எடுக்கும் போது ஃப்ரீ ஷிப்பிங்ல எடுத்துக்கலாம். பிஸ்கெட் கலர் வித் ஒரு டார்க் மெரூன் கலர் காம்பினேஷனுங்க. ஸோ இதுல வந்து உங்களுக்கு மேங்கோ டிசைன் வச்சு வந்திருக்கு. நம்ம Sai Texல பெஸ்ட் கமெண்ட் பண்ற 2 பேத்துக்கு ஃப்ரீ சாரியுமே கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இன்னைக்கு நாம ஒரு new collections, half and half collections கொண்டு வந்திருக்கோம். இந்த கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்கு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எல்லாருமே லைக் போட்டுட்டு வீடியோ பாருங்க. ஸோ நம்ம சிங்கிள் சாரியுமே பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் ரேட்ல கொடுத்துட்டு இருக்கோம். இந்த சாரி எல்லாம் உங்களுக்கு வெளியில 650க்கு மேல சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம பார்த்தீங்கன்னா 499. எல்லா கலெக்ஷனுமே நம்ம கிட்டயும் அதர் ஷாப்லயும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு 150ல இருந்து 200 டிஃபரன்ஸ் வரும். அந்த அளவுக்கு நம்ம வந்து ரேட் கம்மியா கொடுத்துட்டு இருக்கோங்க. இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த குட்டி குட்டி கிராஸ் டிசைன் வருது. அது வந்து பிங்க் கலர்ல வருதுங்க. ஸோ உங்களுக்கு கீழேயுமே பாத்தீங்கன்னா ஒரு டவர் டிசைனுமே பிங்க் கலர்ல கொடுத்துருப்பாங்க. கிரீன் எல்லோ வித் ஒரு பிங்க் கலர் காம்பினேஷன். ஸோ நம்ம லாஸ்ட் பார்த்தீங்கன்னா அந்த கிரீன் எல்லோ வித் வந்து ஒரு நேவி ப்ளூவில் உங்களுக்கு அந்த டிசைன் வச்சு வந்திருக்கும். ஸோ இது பார்த்தா உங்களுக்கு தெரியும். இது வந்து ப்ளூ கலர்ல இருக்கும் இந்த கிராஸ் டிசைன்ஸ். இதுல வந்து உங்களுக்கு பிங்க் கலர்ல இருக்கு. ஸோ எந்த சாரீ வேணுமோ ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீன்ல இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. Pure cotton saree collection material உங்களுக்கு பியூர் காட்டன்ல வருங்க. இன்னைக்கு நான் கட்டியிருக்கிற இந்த சுங்குடி காட்டன் சாரீ கலெக்ஷன்ஸ் தாங்க பார்த்துட்டு இருக்கோம். இது பார்த்தீங்கன்னா ஒரு ஆஃப் அண்ட் ஆஃப் கலெக்ஷன்ல ஒரு பாந்தினி டிசைன் வச்சு வந்திருக்குங்க. டபுள் சைடுமே உங்களுக்கு ஸ்மால் கோல்டன் ஜரி பார்டர் வச்சு கொண்டு வந்திருக்கோம். ஸோ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஸ்மால் கோல்டன் ஜரி பார்டர் வச்சு கேட்குறீங்க. நம்ம கிட்ட டெய்லியுமே நியூ கலெக்ஷன்ஸ் போட்டுட்டு இருக்கோம். ரேட்டுமே பார்த்தீங்கன்னா சிங்கிள் சாரியுமே உங்களுக்கு ஹோல்சேல் ரேட்ல கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ எந்த சாரீ வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. சாரியோட ரேட் 499.
டூ saree எடுக்கும்போது உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் வரும். கிரீன் வித் ஒரு காஃபி ப்ரௌன் கலர் காம்பினேஷனுங்க. அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேங்கோ மோத்திஸ் வச்சு வந்திருக்கு. ஸோ இதில் வந்து மைல்டு டிஃபரன்ஸில் தான் இருக்குது saree. ஆனால் ஒவ்வொன்றுமே பார்த்தீங்கன்னா யூனிக்காக இருக்கும். மெட்டீரியல் உங்களுக்கு பியூர் காட்டன், சுங்குடி காட்டனில் கொண்டு வந்திருக்கோங்க. எந்த saree வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. நியூ கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோம். சாரியோட ஃபுல் வியூ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி வரும். ஒரு ஆஃப் அண்ட் ஆஃப் கலெக்ஷன். எந்த saree வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பிளேஸ் பண்ணுங்க. இது பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு ஆஷ் கலர் காம்பினேஷனோட இருக்குங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா சில சாரியில் வந்து உங்களுக்கு மல்டிபிள்ஸ் இருக்குது. சில இதில் பார்த்தீங்கன்னா சிங்கிள் பீஸ் மட்டும்தான் இருக்குது. ஸோ எந்த saree வேணும்னாலும் நீங்கள் வீடியோ பார்த்த உடனே ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. நம்ம Sai Texல வாட்ஸ்அப் குரூப்புமே இருக்குது. ஸோ ஜாயின் பண்ணாதவங்க நீங்கள் அதில் போய் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதுலேயுமே நம்ம வந்து டெய்லியுமே கலெக்ஷன்ஸ் போட்டுட்ருக்கோம். சூப்பரான ஒரு பல்லு போர்ஷன். ஸோ இது பார்த்தீங்கன்னா க்ரீன் வித் ஒரு ஒயின் கலர் காம்பினேஷன். ஸோ இதே கலரில் உங்களுக்கு டிசைன் மாறும். ஸோ அதனால தான் உங்களுக்கு எல்லாமே ஓப்பன் பண்ணி காமிக்கிறோம். திரும்பவும் வாட்ஸ்அப்பில் வந்து saree open view கேட்டிங்கன்னா கிடைக்காது. இதே க்ரீன் வித் ஒயின் கலர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி கிராஸ் டிசைனில் வந்திருக்கும். இது வந்து ஒரு மேங்கோ டிசைனுங்க. ஸோ எல்லா சாரியுமே நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி saree விரித்து தான் காமிக்கிறேன். எந்த saree வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு நம்ம பார்க்குறது சுங்குடி காட்டன் சாரிலே ஒரு ஆஃப் அண்ட் ஆஃப் கலெக்ஷன்ஸ். சூப்பரான ஒரு கோல்டன் ஜரி பார்டர். கீழே பார்த்தீங்கன்னா டபுள் சைடுமே உங்களுக்கு ஸ்மால் கோல்டன் ஜரி பார்டர் வச்சு வந்திருக்கும். ஆஃபீஸ் வேர்க்கெல்லாம் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. ஒரு சின்ன ஃபங்க்ஷனுக்கு போகணும், ஒரு கோவிலுக்கெல்லாம் நீங்கள் வியர் பண்ணிட்டு போகணுன்னா அழகாக சட்டுன்னு எடுத்து வியர் பண்ணிட்டு போகலாம். சூப்பரான கலெக்ஷன்ஸ். இந்த சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா 499. டூ saree எடுத்தீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங்கில் எடுத்துக்கலாம். சிங்கிள் saree எடுக்கும் போது ஷிப்பிங் வருங்க. இன்னைக்கு நாம சுங்குடி காட்டன் சாரிலேயே ஒரு ஆஃப் அண்ட் ஆஃப் கலெக்ஷன்ஸ் தாங்க பார்த்துட்டு இருக்கோம். ஸோ நியூ கலெக்ஷன்ஸ் இன்னைக்கு கொண்டு வந்திருக்கோம். ரேட்டுமே பார்த்தீங்கன்னா சூப்பரான ரேட்ல கொண்டு வந்திருக்கோம், 499. எந்த saree வேணுமோ ஸ்க்ரீன்ல இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்துருங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போதான் நம்மளுடைய கலெக்ஷன்ஸ்லாம் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன்ல கிடைக்கும். கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.